உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான மகளிர் தின வாழ்த்துக்கள். நம்மளுக்கெல்லாம் ஸ்பெஷலா ஒரு டே எல்லாம் தேவையில்லை. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நம்மளோட டேஸ் தான் இல்ல? ஒருத்தர் வேலைக்கு போறதுக்கு இல்ல சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ காரணங்கள் வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து நமக்கு ஒரு ரெக்கக்னிஷன், அல்லது எனக்கு பணம், என்னோட குடும்ப தேவைகள், இல்ல எனக்கு ஒரு அந்தஸ்து, இது சொல்லி பல விஷயங்கள் வச்சுக்கலாம். ஆனால் இது கடவுளுடைய பணி, இதை நான் தான் செய்ய முடியும், இதை செய்வதற்காகத்தான் நான் இங்கு படைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி உணர்ந்து இந்த மூலையை உட்கார்ந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் இந்த வேற யாரும் வரலையா தெரியாது. நீங்க அத்தனை பேரும் அப்படி ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு அறுபது வயசு ஆனதுக்கு அப்புறம் ஏதாவது காசி ராமேஸ்வரம் போய் புண்ணியம் தேடிக்கலாம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. கடவுளை தேடும் நாட்கள் என்று சொல்லி தனியா இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளுமே கடவுளை தேடி பணி செய்கிற நாட்களாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உண்மையிலே ஒருத்தர் ஒருத்தர் விஷ் பண்ணிக்குவோம். You are queens. நீங்கள் இளவரசிகள், நீங்கள் அரசிகள். சோ ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சந்தோஷம், சந்தோஷம், வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நீங்க பைபிள்ல பாத்தீங்கன்னா மனுஷன் படைக்கும் பொழுது அதுல எழுதப்பட்டிருக்கும், கடவுள் அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார் அப்படின்னு சொல்லி இருக்கும். கடவுள் அவர்களை தன் சாயலில் படைத்தார், அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். அப்ப அவருடைய சாயல் எப்பொழுது முழுமை அடைகிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு ஆணும் பெண்ணுமாக இணைந்து இந்த உலகத்துல செயல்படும் பொழுதுதான் அங்க முழுவதுமாக கடவுளுடைய சாயல் வெளிப்படுகிறது. மனிதனை தன் சாயலில் படைத்தார், அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். அப்படின்னா கடவுளுடைய அட்ரிபியூட்ஸ் அது எல்லாத்தையும் ரெண்டு பகுதியாக பிரித்து தான் இன்னைக்கு ஆணையும் வைத்திருக்கிறார், பெண்ணையும் வைத்திருக்கிறார். சோ நம்மளுடைய கண்டெய்னர்ஸ் வேற, நம்முடைய உருவங்கள் வேறாக இருந்தாலும் நமக்குள் இருப்பது என்னது? கடவுளுடைய சாயல், கடவுளுடைய அட்ரிபியூட்ஸ், கடவுளுடைய பண்புகள். சோ நிச்சயமா ஒவ்வொரு பெண்ணும் அது தனித்துவமிக்க ஒரு படைப்பு. அதே போல ஒரு ஆணும் ஒரு தனித்துவமிக்க ஒரு படைப்பு. சோ இதுல எந்த விதமான வேறுபாடோ ஒரு ஏற்ற தாழ்வோ அது நிச்சயமா கடவுளால உருவாக்கப்படவில்லை. நாங்க சுதந்திரத்தை உங்களுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எந்த ஆணும் சொல்ல முடியாது. ஏன்னா அவர்களிடத்தில் நம் சுதந்திரம் இல்லை. கடவுள் நம்மை இருவருமாக யுனிக்கா தனித்துவமிக்கவர்களாக, there is difference but we are equal. So இந்த மனநிலை ஒவ்வொரு ஆணுக்கும் வேணும் நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும் நம்முடைய ஐடென்டிட்டி என்ன. சோ கடவுளுடைய ஒரு சாயல் நாம்.